கோவையில் தனியார் கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விமான நிலையம் அருகே பிருந்தாவனம் நகரை தாண்டி அமைந்துள்ள மைதானத்தில் இந்த பயங்கரம் நிகழ்ந்துள்ளது. தனியார் கல்லூரி மாணவி ஆண் நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த போது ஆயுதங்களுடன் வந்த 3 பேர் கும்பல் ஆண் நண்பரை தாக்கிவிட்டு கல்லூரி மாணவியை கடத்திச் சென்று கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்திருப்பது போலீசார் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இரவில் இருந்து அதிகாலை வரை மாணவியை சீரழித்த அந்த கும்பலை பிடிக்க கோவை மாநகர காவல் ஆணையர் தலைமையில் 7 தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட மாணவி தனியார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட ஆண் நண்பர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதனிடையே பிருந்தாவனம் பகுதியில் அமைந்துள்ள சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளின் அடிப்படையில் தனிப்படை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சம்பவம் நிகழ்ந்த மைதானத்தில் தடயவியல் நிபுணர் குழு ஆதாரங்களை சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் கல்லூரி மாணவியும் ஆண் நண்பரும் பயன்படுத்திய கார் காவல் நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அந்த காரின் கண்ணாடி உடைக்கப்பட்டு இரத்த கரைகள் படிந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த தமிழகம் மற்றும் புதுச்சேரி மீனவர்கள் 35 பேரை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளது. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இந்த நடவடிக்கையில் இறங்கிய இலங்கை கடற்படை 3 விசைப்படகுகள் மற்றும் ஒரு நாட்டுப் படகையும் பறிமுதல் செய்துள்ளது. கைது செய்யப்பட்ட மீனவர்களை இலங்கை காங்கேசன் கடற்படை முகாமிற்கு அழைத்து சென்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர்.
தொழிலதிபர் அனில் அம்பானிக்கு சொந்தமான ரிலையன்ஸ் குழுமத்தின் 3084 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை முடக்கியதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. சட்டவிரோத பண பரிவர்த்தனை தடுப்பு சட்டத்தின் கீழ் கடந்த மாதம் 31ஆம் தேதி பிறப்பிக்கப்பட்ட உத்தரவின்படி இந்த நடவடிக்கையை மேற்கொண்டதாக அமலாக்கத்துறை விளக்கம் அளித்துள்ளது. அந்த வகையில் மும்பை பாந்த்ராவில் உள்ள அனில் அம்பானிக்கு சொந்தமான பங்களா, டெல்லி ரிலையன்ஸ் சென்டர் சொத்து ஆகியவை முடக்கப்பட்டுள்ளது. இது தவிர காஞ்சிபுரம், சென்னை, டெல்லி, நொய்டா, காசியாபாத், மும்பை, தானே என பல்வேறு பகுதிகளில் உள்ள அனில் அம்பானியின் அலுவலகம், குடியிருப்பு கட்டிடங்கள் மற்றும் காலி மனைகளை முடக்கியதாகவும் அவற்றின் மொத்த மதிப்பு 3084 கோடி ரூபாய் என்றும் அமலாக்கத்துறை வெளியிட்ட செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது.
ஆப்கானிஸ்தானில் 6.3 என்ற ரிக்டர் அளவுகோலில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் காரணமாக 20 பேர் உயிரிழந்தனர். ஆப்கானிஸ்தானின் பல்க் மாகாணம் ஷோல்ஹரா மாவட்டத்தில் உள்ளூர் நேரப்படி அதிகாலை 1 மணி அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. கட்டடங்கள் குலுங்கியதால் பொதுமக்கள் பீதியடைந்தனர். இந்த நிலநடுக்கம் காரணமாக கட்டட இடிபாடுகளில் சிக்கி 20 பேர் உயிரிழந்ததாகவும் 150க்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும் பல்க் மாகாண தலிபான் அரசின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். பூமிக்கு அடியில் 28 கிலோமீட்டர் ஆழத்தில் மையம் கொண்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 6.3 அலகுகளாக பதிவானது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.